எந்த ஒரு காரியத்திற்காக நன்றி சொல்றீங்களோ அது உங்களுடையதாயிருது. அதை சீல் பண்றீங்க, பிசாசு அதை தொட முடியாதுன்ற. Okay, when you give thanks, ஒரு காரியத்துக்காக நீங்க நன்றி சொல்லிட்டீங்கன்னா that belongs to you, அது உங்களுடையது. உங்களுடையதை பிசாசு தொடவே முடியாது. எது ஒன்றுக்காக நன்றி சொல்லுகிறீர்களோ நீங்கள் வேலி போடுகிறீர்கள் என்பதை மறந்துடாதீங்க. When I say thanks, நான் எல்லாத்துக்குலாம் நன்றி சொல்ல மாட்டேன். எனக்கு என்ன நடக்குதோ அதுக்கு தான் என்ன பண்ணுவேன். அப்ப நான் நன்றி சொல்றேன்னா அது என்னுடையதுன்னு நான் சொல்றேன். ஆண்டவரே, என் ஆரோக்கியத்துக்காக நன்றின்னு சொல்லும் போதே நான் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்கிறேன். என் சரீரத்தை பிசாசு கை வைக்க முடியாது. என் குடும்பத்துக்காக நன்றின்னு சொல்லும் போதே குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு பிசாசுக்கு அதிகாரம் இல்லைன்றேன். Thanks giving சொல்லி ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, thanks giving is like insurance. ஒன்று மேலே இன்சூரன்ஸ் போட்டா அது அவங்க பொறுப்பு, அது டேமேஜ் ஆனாலும் திருப்பி கொடுக்கணும். நான் சொல்றேன், ஆண்டவருக்கு எதுக்கெல்லாம் நன்றி சொல்றீங்களோ இன்சூரன்ஸ் போட்டீங்கன்றேன், அது உங்களுடையது, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது. அது மேல பிசாசு கை வச்சாலும் கர்த்தர் பல மடங்கு திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். எப்படி பிரதர் சொல்றீங்க? யோபு வாழ்க்கையில தான் நடந்துச்சு. தினந்தோறும் காலையில் எழுந்து தேவனை ஆராதிச்சு பலி செலுத்தி, சாக்ரிஃபைஸ் is thanks giving, பலி செலுத்தி கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சு எல்லாத்தினாலும் நிறைச்சிருந்தாராம். பிசாசு கையை வச்சான். ஆனா கையை வச்சதை 2 மடங்கா கர்த்தர் திரும்பி கொடுத்து, நன்றி சொல்றவங்க மேலெல்லாம் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. எதுக்கெல்லாம் நன்றி சொல்றீங்களோ that belongs to you, அது உங்களுடையதாகவே மாறி விடுகிறது. கர்த்தர் அதை உங்களுக்கென்று கொடுத்திருக்கிறார். Say thanks and receive it. நன்றி சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க. புலம்பி பிரச்சனை கூப்பிடுறத விட்டுட்டு நன்றி சொல்லி ஆசீர்வாதங்களை வாங்கிக்கோங்க. நன்றி சொல்ல நன்றி சொல்ல என் வாழ்க்கையில நன்மைகளை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன். கவனிங்க, thanks giving இருக்கிற இடத்துல கர்த்தர் வேலை செய்யறாரு, புலம்பல் இருக்கிற இடத்துல பிசாசு வேலை செய்யறான். This atmosphere attracts God. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை ஈர்க்கிறது. பாருங்க, சுகர் இருக்கிற இடத்துல எறும்பு வருது, இனிப்பு இருக்கிற இடத்துல எறும்பு வருது, சாக்கடை தண்ணி இருக்கிற இடத்துல கொசு வருது. அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அட்மாஸ்பியர்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. எங்க நீர் தேங்கி இருக்கிறதோ அங்க கொசுக்கள் உருவாகிறது. அதுதான் அது உருவாகிறதுக்கான இடம். சுத்தமான இடத்துல கொசுக்கள் உருவாவது இல்லை. எறும்பு இனிப்பு இருக்கிற இடத்திற்கு வருகிறது, இனிப்பு இல்லைன்னா அங்க எறும்பு வர்றது இல்லை. இத போல எங்க thanks giving இருக்குதோ அங்க கர்த்தர் வராரு. எங்க புலம்பல் இருக்கிறதோ அங்க பிசாசு இருக்கிறான்.
You are creating an atmosphere for God when you give thanks. நன்றி சொல்லும் போது கர்த்தருக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள். உங்க வீட்டில், உங்க சூழல்ல, உங்களுடைய சரௌண்டிங்ல thanks giving. ஆண்டவர் வேதம் சொல்லுது, துதிக்கிற இடத்துல அவர் இருக்கிறாரா, துதிகளின் மத்தியில் அவர் என்ன பண்றாரா, வாசம் பண்ணுகிறார். எவ்வளோக்கு எவ்வளோ நன்றி சொல்றீங்களோ, you are inviting God. எவ்வளோக்கு எவ்வளோ பாருங்க, பிசாசு தேவன்கிட்ட பேசும்போது யோபுவை பத்தி அவன் கேட்கிறான், இவன் தன் வாயினால் உம்மை தூஷிக்கிறானோ இல்லையோ பார்க்க போறேன். அவனுடைய டார்கெட் என்னன்னா, நீ வாயை திறந்து தூசிச்சிட்டேன்னா that becomes my play ground. பிசாசு சொல்றான், நீ தூசிச்சிட்டேன்னா நீ என் கண்ட்ரோலு, தூசிக்காம விட்டேன்னா இன்னும் கர்த்தர் கண்ட்ரோல்ல தான் இருக்கிற. அப்போ என்னுடைய வேர்ட்ஸ் தான் அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுது. நான் நன்றி சொல்லும் போது கர்த்தருக்கு சூழலை ஏற்படுத்துகிறேன், குறை பேசும் போது பிசாசுக்கு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். Thanksgiving opens your gate for God. நன்றி சொல்லுதல் தேவனுக்கு உங்கள் வாசலை திறந்து கொடுக்கிறது. Give thanks, give thanks, give thanks. நினைச்சு நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்க மனசு நன்றி சொல்லும் போது நான் சொன்னேன், கண்ணோட்டம் மாறுது, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் பாதுகாக்கப்படுகிறது. நன்றி சொல்ற இடத்துல தேவன் எழுந்தருளுகிறார். நினைச்சு நினைச்சு நன்றி சொல்லணும். உங்க மனசு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவர் செய்த சகல உபகாரங்களை என்ன பண்ணாத, மறக்காத. நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. பாருங்க, ஒரு பிரச்சனைய 1000 தடவை கூட சொல்லி புலம்பலாம், ஆனா நன்மையை ஒரு தடவை சொல்றதுக்கே தயங்குறோம் நம்ம. ஒரே பிரச்சனையை 10 பேர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு நம்ம ரெடி. என்னைக்காவது ஒரே சாட்சியை 10 பேர்கிட்ட சொல்லியிருக்கோமா? இங்கதான் நம்ம தப்பு பண்றோம். சங்கீதக்காரன் சொல்றாரு, நீ செய்த நன்மைகளை விவரிப்பேன். விவரிப்பேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? எக்ஸாஜரேட் பண்ணுவேன், மேன்மை பாராட்டுவேன், புகழ்ந்து தள்ளுவேன், உங்களை விவரிச்சு சொல்லுவேன், நினைச்சு நினைச்சு பார்த்து சொல்லுவேன். I will explain, விவரிப்பேன். I will define your miracles. சும்மா அப்படி போற போக்குல சொல்லிட்டு போக மாட்டேன், அப்படியே அணு அணுவா அனுபவிச்சு சொல்லுவேன். நீர் என்னை நடத்தின விதம் விவரித்து சொல்லுவேன். நான் சொல்றேன், thanks கிவிங்க்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக சொல்றேன். சின்ன சின்ன விஷயத்துலேருந்து thank பண்ண ஆரம்பிங்க. உங்க கண்ணு பார்க்குற எல்லாத்துக்கும், ஒரு சாப்பாட்டுக்கு, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு, உறவுகளுக்கு, குடும்பத்திற்கு, வண்டிக்கு, என்னென்னமோ அதுக்கெல்லாம் thank பண்ணுங்க. Thanks கிவிங்க்குன்னு ஒரு டைம் வைங்க.